நானும் இந்த ஒன் டே ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன். எனக்கும் நானும் இந்த காலேஜ் முடிச்சு 4 இயர்ஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் தான் ஜாப் போனேன். அப்போ ஸ்கிப் பண்ணிட்டேன். பிஸ்னஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி என் ஃப்ரெண்டும் நானும் சேர்ந்து பண்ணலான்னு இருந்தோம். என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாங்கும்போது export business பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. சரி நாமளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி யார்கிட்ட போய் கேட்குறது என்னன்னு தெரியலை. அப்புறம் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கும்போது ஆன்லைனில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, சரி இந்த அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி 5000 அமௌண்ட்டும் பே பண்ணிட்டோம். பே பண்ணிட்டு ஒரு 2 டேஸ் கழிச்சு இப்போ பார்க்கும்போது தான் உங்களோட இந்த இதை பார்த்தேங்க. சரி இந்த EHC சரி இந்த டெமோஸ்ட்ரேஷன் அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணும்போது தான் அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டோம் அந்த ஒன் டே ட்ரைனிங்கே. மறுபடியும் நாங்கள் Class'சே அட்டன் பண்ணல. மறுபடியும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கொரியர்லேயே புக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே வந்துருச்சுங்க சார். அது நாங்கள் அட்டன் பண்ணல. பட் ஆனால் எங்களுக்கு அந்த ட்ரைனிங் முடிஞ்சு ஒரு 1 வீக் அப்புறம் ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் மாதிரி வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஇ கோடு, இந்த இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, வெப்சைட்டு க்ரியேட் பண்ணுறது, இதுக்கு எல்லாமே அவங்களே கொடுத்துட்டு இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க நாங்களே ரெடி பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க சார். அது நாங்கள் அப்படியே நான் அதை ஒன்றும் இது பண்ணல, அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேங்க சார். அதுக்கு சார் அது என்னன்னா இப்போ அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் தாங்க சார் எங்களுக்கு ஒன் டே ட்ரைனிங்னே தெரியும். அது வரைக்குமே எங்களுக்கு தெரியாதுங்க சார். அதுதான் அவ்வளோதாங்க சார்.